ஹாய் ஃபார்மா, எல்லாம் எப்படி இருப்பீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளை பார்த்தாலே அந்த நம்ம எங்கே போகிறோன்னு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா ஃபார்மா, நம்ம அடுத்த ரைடு தான் கிளம்பியாச்சு. ஓகேவா, நம்ம யார் யாருன்னா நம்ம ஏற்கனவே காதலன்னா நம்ம லிட்டில் ரைடர் புது ப்ரோ. ஓகேவா, நம்ம 3 பேர் தான் கிளம்புறோம். ஓகேவா, மறக்காத நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விலங்கு நாளில் போட்டுக்கோங்க. ஓகே, நான் இதோட ரன்னிங்கில் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். Bye, love you.
இதில் போயிட்டு ஹைவே ஏறிடலாம் ஃபஸ்ட்டு.
Okay
highway ஏறிட்டு அதுக்கப்புறம் ஆம்பூர் வரைக்கும் தெரியல, அதுக்கப்புறமும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். அது வரைக்கும் போவோம்.
okay
நான் சப்போஸ் உன்னால் எப்படி உன் கண்ட்ரோல் எப்படி போக முடியும் அது போ. நடுவில் அவர் வருவார், எங்கே வரும் போ. வாங்க
வா ப்ரோ, வா ப்ரோ, உன்னாலதான்.
முன்னாடியே போங்க, அவனை விட்டுறாதீங்க. ஓகேவா?
ஓகே, இல்லை இப்போ இல்லையா, பைபாஸ் இல்லையா, கொஞ்சம் முன்னாடி போங்க.
போ முன்னாடி போ.
ஓகே ஃபைனலி கிளம்பியாச்சு. ஓகே, நான் இதோட வீடியோ நான் பைபாஸில் போயிட்டு அதுலேருந்து நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃபேம், பாய்.
இதே சின்ன சைஸ்ல இல்லையா ப்ரோ?
எது அதே ஃப்ரெண்டுக்கு சின்ன சைஸ் இருந்திருக்கும்.
இதே சின்ன சைஸ்
இருக்கு ப்ரோ, சின்ன சைஸ் எல்லாம்.
சின்ன சைஸ்
தண்ணி ஏதாவது வாங்கிக்கிறதுனா வாங்கிக்கோங்க. போகிற வழியும் ரெஸ்ட் ரூம் போகிறோம்.
இங்கே இருக்கேன் ப்ரோ ரெஸ்ட் ரூமு.
இருக்காமா? சரி, போகிறதுனா போயிட்டு
நல்ல வேலை, அப்பதான் கடவுள் மாதிரி நிறுத்திட்டாரு. இதுக்கப்புறம் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல.
கடவுளே, எப்படியாப்பட்ட ஃப்ரெண்டு கிடைச்சிட்டான் பார்.
ப்ரோ, நீங்கள் ரோட்டில் நிற்கவே தேவையில்ல, ஏன்னா உங்களுக்கு ரோட்டு வரணும் அதிகமாக பார்த்துக்காங்க.
ஆனா ஒண்ணு சொல்றேன், எந்த நேரம்.
எங்கே எனக்கு வெயிட் பண்ணுறாங்க எடுக்கிறோம். இப்போ எடுக்கிறதுனா கஷ்டங்க.
ப்ரோ எடுத்துட்டு வரேன்.
துற முரடன் தான்டா, ஆனா துரோகி கிடையாது.
கூட எடுத்துருவா ப்ரோ.
அவருக்கு நைக்கி சாப்பிட்ற மாதிரி எடுத்துட்டாங்க. ப்ரோ, கை கால் நடுக்குதா? ஆஃப் பண்ணுறதுக்கு அச்சோ, நான்
ஏன் ப்ரோ அங்க ரெண்டுமே ரெஸ்ட் ரூம் இருக்கா? ரெண்டு ரெஸ்ட் ரூம் இருக்கா? ஒன்னு பாய்ஸ் இது, இன்னொன்னு கேர்ள்ஸ் இது. நீங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் போயிட்டீங்க.
ப்ரோ, பாய்ஸு கேர்ள்ஸு ரெண்டு பேரு ரெண்டுத்துலயும் போயிட்டு
என்ன பங்கு மாட்டிக்கிட்டே பங்கு. ஏன் ப்ரோ? ஓய்,
என்ன ப்ரோ அதை ஆன் பண்ணி வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, வீடியோ பார்க்க இது போயிட்டு வீடியோ ரெக்கார்டு
ரெண்டு ரெஸ்ட் ரூம் இருக்கா? ஒன்னு ஆணுக்கு ஒண்ணு, இன்னொன்னு கேர்ளுக்கு ஒண்ணு. நீ ஏன் கேர்ள்ஸ் இதுல போனீங்க?
தெரியாம போயிட்டோம்.
தெரியாம போயிட்டீங்களா?
ஏதோ தெரிஞ்சு தெரியாம இருந்து அறியாம.
ஃபைனலி
எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க.
அதே தான் ப்ரோ. ஆரம்பிக்கலாமா ப்ரோ? வச்சுக்கலாம். நான் வேணா ஃபோன் எடுத்து கூட வச்சுட்டு வந்தேன்.
இல்லையா?
ரெஸ்ட் எடுத்து எந்த ப்ரோ?
நம்மளால சம்பாதிக்க முடியுமோ முடியாதுன்னு பயப்படுறவன் தான் சார் சேர்த்து வைப்பான்.
இந்த வெயிட்டில் தூக்கணும்.
எனக்கு அந்த பயம் இல்லை சார்.
ஒரே நிமிஷம் ப்ரோ. ஓகே.
அந்த சத்தம்.
கீழே வா.
இந்த தடவை மவனை நானே இறங்குறேன்டா. மரணத்துல கூட நான் ஒரு கலைஞன்னு காட்டுறேன்.
ஓ
இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோஷனை எவனும் பார்த்துக்க மாட்டான். இது இந்த உலகத்துக்கே தழும்பா மாறும். அதுக்கப்புறம் தான் என்னோட கலை எவ்வளவு பெருசு, நான் எவ்வளவு பெரிய கலைஞன்றதை பத்தி பேசுவாங்க.
என்னன்னா பைக்கி. ஓகே. ஹாய் ஃபேமிலி, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக பாதி வழியாக வந்து ரீச் ஆகிடுச்சு. என்ன பிளேஸு எந்த இடம்ட்டு நான் நம்ம ஏற்காடு தான் போகணும். நண்பா ஏற்கனவே ஏற்காடு போனால் தானடா அப்படின்ட்டு எல்லாருக்கும் டவுட் இருக்கும். இல்லைன்னா நம்ம ஏற்காடு சில பிளேஸ் கவர் பண்ணாத இருக்குது, அது ஒரு 2-3 பிளேஸ் இருக்குது, அது கவர் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் 70.
வீட்டில் கொஞ்சம் ஓவராக செல்லம் கொடுத்துட்டாங்களா, கெட்டு போயிட்டேன்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this,
நம்ம லிட்டில் ரைடர் நம்ம தான் போயிட்டு இருக்கோம். ஹாய் ப்ரோ, ஒரு வழியாக கொடுத்துறீங்களா? எங்கே ப்ரோ போகிறீங்க? எங்கே ப்ரோ போகிறீங்க? எங்கே போகிறீங்க? வீடியோ நான் கூட நான் டக்கு டக்குன்னு கன்வெர்ட் பண்ணுறேன். பாய் ஹாய் ஃபேமிலி, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள் ஃபீனிக்ஸ் ரைடர் பேசுகிறேன். இப்போ எங்கே இருக்கோம்னா நம்ம ஏற்காடு சென்ட்ரல் தான் இருக்கோம். ஃபஸ்ட்டு அடிவாரத்தில். ஓகேவா? இப்போ நம்ம ஏற்காடோட வீடியோ பார்த்துருப்பீங்க, பழைய வீடியோவை. இப்போ மறுபடியும் நம்ம சில பிளேஸ் கவர் பண்ணாததுனால கவர் பண்ணிட்டு அப்படியே ஏர் பார்த்துட்டு இந்த டைம் தரமாக எடிட் பண்ணி நம்ம ஏர் எல்லாம் பார்த்துட்டு போகலாம். Okay sir.
Up, no, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.
I don't let up, it's got me hating all the mental health is key, it's dreams, it's a modest house. Here to save the day, but that's for hesitate. People playing mind games, play with sinister. Something not illogical, something that is topical. Get it on the logical, make yourself unstoppable. Dreams are irresponsible, but they're always possible. If you just believe, you could be so remarkable.
Thoughts in my head, a collage and they spread. I'll be great one day, going off of my meds. No, I'm not giving up, no, I'm not giving in. I will make it to the top, taking off in the wind. I got make it, I'm saving every day to taste it. I'm patient, but my mind, it can hardly take it. I'm chasing a dream that I've had for several ages, a vacant modern kingdom for the taking.
Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself.
Right. இங்கெல்லாம் ஆல்ரெடி ஒரு முறை ரீல்ஸ் எடுத்தேன். இது வந்து ஏர் பென்சிலோட
If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.
Bro, இது என்ன ப்ரோ இவ்வளோ கீழே இருக்கு? ஆ, ரெக்கார்ட்ல இருக்கு. இது ஏன் இவ்வளோ ப்ரோ கீழே இருக்கு? ஐயோ, ப்ரோ ப்ரோ பஸ் எப்படி ப்ரோ? ஐயோ ஐயோ, அப்படி.
எப்படி எடுப்பீங்க வந்து?
இந்த க்ளவுஸ் பேக்ல போட்டு.
சொன்னாங்க.
ம், அது இதுவா ப்ரோ? இது ப்ரோ, இது இல்லை ப்ரோ, அது சிங்கம் இருக்காது ப்ரோ. செருப்பு தெரிக்கும். ஆ, அடிச்சிட்டாரு ப்ரோ, ஜெயிச்சிட்டாரு ப்ரோ. Phoenix rider செருப்பு எங்க ப்ரோ வந்து?
போங்க, போகலாம்.
போகலாம் போகலாம்.
வாட்டனி.
நீ ஏடு, நான் மேலே போய் கூட எடுத்துக்கிறேன்.
ப்ரோ இது எப்படி ப்ரோ ஆன் பண்ணுறது?
ஆனே பண்ணலையா?
ரெக்கார்ட் பண்ணிட்டேன், இந்த டிஸ்பிளே பார்க்கணும்ல.
டிஸ்பிளேலாம் எதுக்கு பார்க்கறாங்க?
இது இங்கே இருக்குல்ல, வித்தியா ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்குது.
ரெக்கார்ட் ஆகுதா பாருங்க.
இதோ இல்லை, இப்படி கையை வச்சு இல்லை மிரரில் பார்த்தீங்கன்னா நான் ரெட் கலர் ப்ளூ.
வருமா நடமா வருமா, அதனால சேஃபாக போங்கன்றாங்க.
ஹாய் ஃபேமிலி, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள் ஃபீனிக்ஸ் ரைடர் பேசுகிறேன். இப்போ எங்கே ஃபைனலாக இருக்கோம்னா ஏற்காடில் தான் இருக்கோம். இப்போ எந்த பிளேஸுக்கு நம்ம போக போகிறோம்னா கரடி காட்டு அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஊர் சொல்லுவார், அவர் சொல்ல போகிறோம்.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுப்பா.
சரி, அவர் சொல்ல நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட் எந்தெந்த பிளேஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம கவர் பண்ணலாம். ஓகேவா? அதில் நம்ம 360 டிகிரியில் எல்லாத்தையும் இப்போ போகிற ரூட்லேருந்து எல்லாமே கவர் பண்ணி வீடியோ வேறு லெவலில் இருக்கும் அது. Okay, bye.
நம்மளால சம்பாதிக்க முடியுமோ முடியாதுன்னு பயப்படுறவன் தான் சார் சேர்த்து வைப்பான். எனக்கு அந்த பயம் இல்லை சார்.
ஓவரா செல்லம்.
ஏ ஃபேம், ஃபைனலாக நம்ம வந்து கரடி காட்சி முனை வியூ பாயிண்ட் கிட்ட வந்துட்டோம். இன்னொரு கொஞ்சம் தூரம் இருக்கும், ஒரு 500 மீட்டர் தான். நான் வந்து உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பயங்கரமாக இருந்திருக்கும்னு நினைக்கிற இடமெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
திறந்தாங்க எத்தனை மணிக்கு?
ப்ரோ க்ளோஸில் இருக்குது. 9 மணிக்கு தான் திறப்பாங்களாம். டைம் இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் இருக்குது. இன்னொரு 1/4 மணி நேரம் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஹாய் ஃபேமஸ், நம்ம ஃபைனலாக வந்தாச்சு.
கடவுளே, எப்படியாப்பட்ட ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கா பாரு.
அதான் திறந்தாச்சு. ஸோ இன்னும் இப்போ உள்ள இப்போ தான் வந்து திறந்தாங்க.
ஆனா ஒண்ணு சொல்றேன், எந்த நேரத்திலையும் கழட்டி விட்டு போயிருவாங்க.
9 மணிக்கு தான் சொன்னாங்க. இந்த என்ன சொல்கிறது
சொல்கிறாப்பா நீ இருங்க, நான் ஆகலை. ஏ ஃபேம், நாங்கள் வந்து இந்த கரடி முனை காட்சி முனைக்கு வந்து கிட்ட வந்துட்டோம். ஸோ அதோட உள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குது எப்படி இருக்குன்றது எல்லாமே நான் காமிக்கிறேன் பாருங்கள். எங்கள் கூட நீங்களும் சேர்ந்து அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். வர வழியெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, செம்மையாக இருந்திருக்கும். அது போல் கரடி காட்சி முனையில் வந்து என்னெல்லாம் இருக்குன்றது அப்படியே முடிச்சுட்டு நெக்ஸ்ட் எங்கே போகிறோன்றது வந்து நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் லாக் கண்டிட்டு போகிறோம். ஓகே பாய். அதுதான் நினைக்கிறேன். பார்த்தியா, பயங்கரமாக இருக்குது. ஓகே,
நீ
அந்த பக்கம் அந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணுற பைத்தியம், அந்த பக்கம் போங்க. அந்த பக்கம் நாம் அன்னைக்கு விட்டுடலாங்க. போ ஸ்ட்ரைட் அங்கே போடா பைத்தியம்.
இங்கே வா. இல்லை இங்கே தான் விடணும். நாங்கள் அன்றைக்கி இங்கே தான் விட்டோம். நீங்கள் தான் ரூல்ஸ் போய். ஹாய் ஃபேமஸ், ஃபைனலாக நம்ம கரடி வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. என்ட்ரி. ஓகேவா?
வியூ பாயிண்ட் பேர் தப்பா
ஏன்
முனை கரடி வியூ பாயிண்ட்னா இருக்கு, கரடி காட்சி முனைன்னு இருக்கு.
ப்ரோ ரெண்டு ஒன்று தான் ப்ரோ.
ஸோ ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் நான் ஒன் டைம் புதுசாக போடுறேன் பாருங்கள்.
காட்சி முனை பூ அழகா இருக்கு. என்ன ப்ரோ அங்க பாரு ப்ரோ, இது
welcome home.
ஒன்றும் பண்ண
எங்க போனாலும்
ஏ அதை போய் முடுக்கடா.
அடி பாருங்க, வேற லெவல் வியூ பாயிண்ட். ஏன்னா நாகவரமா?
இது போடு.
ஏ உண்டு கட்டி அந்த தூக்கி போடுவாங்களா அந்த மாதிரி போடுவாரு.
ப்ரோ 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 என்ன ப்ரோ பண்ற?
செம்ம வெயிட்டா
ஆ தூக்கி அப்படி முன்னாடி பேக்.
ப்ரோ ப்ரோ ப்ரோ
ஏய் என்ன பண்ற? தப்பு ப்ரோ.
நீ உங்களோட வீரத்தை அங்கே காட்டுங்க, எங்கே காட்டாதீங்க.
ப்ரோ. இது 20 rupees ஒர்த்தாக இருக்குமா? இடம் இடம்
எது நல்லா தான் ப்ரோ இருக்கு, பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி.
நோ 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 நோ, நீ சொல்ல ப்ரோ.
ஜாலியாக ஜாலியாக கொஞ்ச நேரம் வந்து
ராகுல விட்றா விட்டா, ஏதோ தலைக்கு வந்து தலைப்பாவோட போன மாதிரி விட்டுட்டு போ.
இவ்வளோதான், அவ்வளோதானா? இப்போ அங்கே போக முடியாது ப்ரோ.
உன்னை எந்த பிள்ளைகளும் லவ் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். இதோட லாஸ்ட். இனிமே இந்த மாதிரிலாம் வீடியோ எல்லாம் பண்ணாத.
அவ்வளோதான், டூர் முடிஞ்சு போச்சு, கிளம்ப போகிறோம்.
இனிமே ஹாப்பியாரு.
அவ்வளோதான்,
சரக்கடி சரக்கு அடிச்சாதான் நம்மளால நிம்மதியா இருக்க முடியும்.
அவ்வளோதான், மேட்ச் நம்ம தள்ளி
சரியா? ஒன்னும் ஃபீல் பண்ணாத மச்சான்.
வாங்க ஃபேம். இப்போ வந்து நம்ம வந்து வியூ பாயிண்ட்டை தான் பார்க்க போயிட்டு இருக்கோம். யார் யாருன்னா நம்மளோட ஃப்ரெண்டெல்லாம் ஆல்ரெடி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் நம்மளோட ஃபீனிக்ஸ் ரைடரும் போயிட்டு இருக்கோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் அப்படியே ஒரு 2 நிமிஷம் காமிச்சிடுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பாருங்க.
நல்லா இருக்குது உண்மையாக. கரடி காட்சி முனை வியூ பாயிண்ட்டுக்கு வந்து வரலாம், தாராளமாக வரலாம். ஏய் செம்ம செம்மையாக இருக்குது கரடி காட்சி முனைக்கும் வேற லெவல் இருக்குது. வந்தீங்கன்னா பண்ணலாம். ஆனால் அங்கேயும் ஏதோ ஒரு சின்னதாக வீடு இருக்க மாதிரி இருக்குது தெரிஞ்சு. கண்டிப்பாக வந்தீங்கன்னா ஏற்காடு வந்தீங்கன்னா கரடி காட்சி முனை வியூ பாயிண்ட் வந்து கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. ஏற்காடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கரடி காட்சி பார்க்குறது ஒரு நல்ல பிளேஸாக.
நம்மளால சம்பாதிக்க முடியுமோ முடியாதுன்னு பயப்படுறவன் தான் சார் சேர்த்து வைப்பான். எனக்கு அந்த பயம் இல்லை சார்.
எப்படி அது பார்க்கறது
தோலை மேலே உன் பையனை எப்படி தூக்கிட்டு போக?
ஆமா ஹெல்மெட் ப்ரோ.
வா கை கொடுங்க.
என்ன விட்டுறாரா நீ? போ ப்ரோ, அந்த கரடி காமிக்கலாம் ப்ரோ. போ. உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு யாரும் வியூ பாயிண்ட் காமிச்சிருக்க மாட்டாங்க அந்த கரடி அவ்வளோ ஹைட்டில். நான் வந்து கிட்ட காமிக்கிறேன் பாருங்க அந்த கரடி. இங்கே பாருங்க, கரடி நல்லா தெரியுதா? ஓ இதோ இங்கே ஒரு கரடி படுத்துருக்கு பாருங்க. ஓகே, அப்படியே இறக்கிடுங்க ப்ரோ.
ஃபைனலாக நாங்கள்
உங்களுக்கு சீரியஸ்லி யாருமே இங்கே பாருங்க,
ஃபைனலாக நம்ம பார்த்து முடிச்சாச்சு.
சீரியஸ்லி உங்களுக்கு யாருமே இந்த அளவுக்கு அந்த கரடியை கிட்ட காமிச்சிருக்க மாட்டாங்க.
பாருங்க.
ஓகே பாய். நெக்ஸ்ட் எங்கே போகிறோன்றது விளாகில் சொல்லிட்டு போகிறேன். அப்படி இல்லைனா வீடியோவில் சொல்லிட்டு அங்கே போயிட்டு விளாகில் கண்டினியூ பண்ணுறேன். இல்லைனா நெக்ஸ்ட் வியூ பாயிண்ட் கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
Okay friends, bye bye.
bye.